இஸ்லாம் வந்து கற்றுக் கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ முஸ்லீம்னு எதுக்கு பயன்படுத்துறது, மூமின்னு எதுக்கு பயன்படுத்துறது? அப்போ முஸ்லீம் எதுக்கு இருக்கான், மூமின் எதுக்கு இருக்கான்? முஸ்லீமுடைய ரோல் என்ன, மூமினுடைய ரோல் என்ன? இதைத்தான் வந்து அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா குரானில் சில இடங்களில் ஈமான்கிற வார்த்தை வரும். ஆனால் அந்த இடத்துல என்ன இருக்கும்? ஈமான்கிற அந்த வார்த்தை இருக்கும். ஆனால் அது ஈமானை குறிக்கிற விதத்தில் இருக்காது, இஸ்லாத்தை குறிக்கும் விதமாக இருக்கும். அதாவது சிம்பிளாக புரிஞ்சுங்க, அது இஸ்லாமுங்கிறது வெளிப்படையாக ஒருத்தன் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது. அதாவது ஒரு முஸ்லீமாக ஆயிடுறான், நான் அல்லாவை நம்பிட்டேன், அல்லாவுடைய தூதரை நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கலிமா சொல்லிட்டான். அப்போ இது வந்து வெளிப்படையான ஒரு செயல். உள்ளுக்குள்ளே அவன் மனசுக்குள்ளே எவ்வளோ மோசமான எண்ணங்கள் கூட வச்சிருக்க முடியும். ஒரு நயவஞ்சகன் கூட இப்போ யாரு சட்டப்படி அவன் யாரு? முஸ்லீம். ஆனால் மூமின் அப்படிங்கிறனா ஒருத்தன் வந்து அவன் வந்து கண்டிப்பாக அல்லாவை நம்புறவன் அர்த்தம். மூமின்ல வந்து குறைபாடெல்லாம் இருக்காது. மூமின் அப்படின்னா அவன் கண்டிப்பாக அல்லாவை நம்பிட்டான், அந்த நம்பிக்கை 100% உறுதியானது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ குரான்ல சில இடங்கள்ல அல்லாஹ் எப்படி பயன்படுத்துறான்னு பார்த்தீங்கன்னா, யாயோ லசீனா ஆமனுன்னு பயன்படுத்துவோம். ஆனால் நயவஞ்சர்களை பார்த்து பேசுவோம். இப்போ அது ஒரு கேள்வி வரும் குரான்ல, என்னடா அது ஈமான்கள் இப்படி மூமின்கள் இப்படி கூட இருப்பாங்களா அப்படிதானே வரும். இப்போ யாயோ லசீனா ஆமனோ, அல்லாவை பற்றி நீங்கள் தவறாக நினைச்சீங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். ஓ, அப்போ மூமின்கள்லாம் தவறாக கூட நினைப்பாங்க அப்படின்னு நீங்கள் நம்பிடுவீங்களா? அப்போ மூமின்கள்லாம் அல்லாவை பற்றி தவறாக கூட, அல்லாவையும் அவனுடைய தூதரையும் பற்றி நீங்கள் தவறாக நினச்சிருவீங்க அப்படின்னு கூட நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரி சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இஸ்லாம்ங்கிற அந்த வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மேலோட்டமான இஸ்லாம் இருக்குல்ல, அதாவது இந்த வாயளவு, அதாவது சொல்கிறது வாயில சொல்கிறதுக்கு பேர் முஸ்லீம்னு வச்சுங்களேன். வாயில ஒருத்தன் அல்லாஹ் நம்புறேன்னு சொல்கிறான், இது யாரு? இவன் முஸ்லீம். உள்ளத்தில் ஒருத்தன் நம்புறான், இவன் யாரு? மூமின். ஆனால் குரான்ல சில இடங்கள்ல ஈமானுங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் உள்ள போய் அந்த சப்ஜெக்ட், அந்த வசனத்தை ஸ்டடி பண்ணீங்கன்னா வாயளவு ஈமான் இருக்கக்கூடிய அந்த நபர்களை குறித்து பேசுறதா இருக்கும். ஆனால் சில இடங்கள்ல முஸ்லீம்னு பேசிட்டு இருப்பான் அல்லாஹ். ஆனால் அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா ஈமான்ல உயர்ந்த தரத்தில் இருக்கக்கூடிய ஆட்களையும் பார்த்து சொல்லிட்டு முஸ்லீம்னு சொல்லிட்டு அல்லாஹ் பேசியிருப்பான். அப்போ அதுக்கு பதில் சொல்லக்கூடியது தான் இந்த ஹதீஸா, அதோடைய அந்த இதுதான். இப்போ இந்த பதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நாம புரியாம போயிடுச்சுன்னு வச்சுங்க, இதன் மூலமாக மிகப்பெரிய ஃபசாத் உண்டு பண்ண முடியும். இப்போ நாம கூட சொல்கிறோம்ல, பெயர் தாங்கி முஸ்லீம்னு ஏன் பட்டம் பேர் வைக்க வேண்டியதாக இருக்கு? உண்மையான முஸ்லீம் பெயர் தாங்கி முஸ்லீம். நபிசுல்லாஸ்லாம் காலத்தில் பெயர் தாங்கி முஸ்லீம் இருந்தானா இல்லையா? நயவஞ்சகன் இருந்தான்ல, அவங்கள பார்த்து யாராவது சஹாபாக்கள் பெயர் தாங்கி முஸ்லீம் சொன்னாங்களா? சொல்லலை. இப்போ நாம ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறோன்னு பார்த்தா இந்த ஹதீஸ் நம்ம ஒழுங்காக ஸ்டடி பண்ணாதனால நம்ம என்ன பண்ணுறோம், பெயர் தாங்கி முஸ்லீம்னு தனியாக பிரிக்கிறோம், உண்மையான முஸ்லீம்னு தனியாக பிரிக்கிறோம், நாங்கள் தான் முஸ்லீம்னு பிரிச்சுக்கிறோம், காஃபிர் ஃபத்வாவும் இதை வச்சு தான் கொடுத்துக்கிறோம். இதன் மூலமாக நிறைய ஃபசாது வந்து நம்ம உண்டு பண்ணிடுறோம். இப்போ இந்த ஹதீஸில் வரக்கூடிய அந்த விஷயத்தை நாம் தெளிவாக புரியணும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஃபசாது. அதுதான் அப்துல்லா பின் முபாரக் ரஹமத்துல்லா இலை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தாபியின் காலத்தில் வாழ்ந்தவங்க. அவங்க சொல்கிறாங்க, மார்க்கத்தில் ஃபசாத் உண்டு பண்ணுபவர்கள் மூன்று ஆட்கள். ஒன்று மன்னர்கள், ரெண்டாவது தீய ஆலிம்கள், மூணாவது துறவிகள். அது மூணு கேட்டகரி வந்து இந்த இஸ்லாத்துடைய அந்த இஸ்லாத்துக்குள்ளே அந்த ஃபசாது உண்டு பண்ணாங்க, இவங்க மார்க்கத்தை வந்து வளைச்சு ஆதாரம் இது பண்ண வளைச்சாங்க அப்படின்ட்டு. அதே வேலை தான் இவங்களும் பண்ணிருக்காங்க. அது இது அல்லாமா இக்பால் கூட பார்த்தீங்கன்னா இதே விஷயத்தை கவிதையில் சொல்லியிருப்பாங்க. பாகினா ரஹி தேரி ஓ ஆயின ஜமீரி ஆய் குஸ்தாவோ சுல்தானி ஓ முல்லாயே பீரி அப்படின்ட்டு. அதாவது முஸ்லீம்களே இன்று உங்களின் உள்ளம் இருண்டு போய்விட்டது, இதற்கு காரணம் மன்னர்களும் தீய மார்க்க தலைவர்களும் துறவிகளும் தான். ஏன்னா இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த சாப்டருக்கு பாருங்க, இஸ்லாம் ஈமானு ஏசானு, இதை வச்சு தான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டே உருவாக்கியிருக்காங்க. புரியுதா? அந்த சாப்டருக்கு உள்ளே தான் பூந்து இதை ஸ்டடி பண்ணாமல் இருக்கும் போய் தான் இதுக்குள்ளே பூந்து தான் இவங்க விட்டு விளையாடி இருக்காங்க. யார்? இந்த துறவிகள், இந்த மார்க்க அறிஞர்கள், இந்த மன்னர்கள், இவங்க தான் இதுக்குள்ளே விளையாடி இருக்காங்க. அப்போது இந்த விஷயத்தை வந்து நாம் ரொம்ப முக்கியமாக நம்ம ஸ்டடி பண்ணணுங்கிறது மட்டும் நம்ம புரிஞ்சுது. இப்போ இதில் ஈமான் இடத்துல இஸ்லாம் அல்லாஹ் பயன்படுத்துகிறேன்னு நான் சொன்னல குரானில், அது ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துட்றேன். யாயோ லசீனா ஆமனு, அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, யாரை கூப்பிட்றான்? மூமின்களேங்கிறான். நீங்கள் அல்லாவின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் அவன் தன்னுடைய தூதர் மீது இறக்கி அருளிய வேதத்தின் மீதும் இதற்கு முன்னால் அவன் இறக்கி வைத்த வேதங்களின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். இதில் என்ன சொல்கிறான் அல்லாஹ்? யாயோ லசீனா ஆமனு, இது தமிழில் இப்படி போட்டிருக்காங்க. யாயோ லசீனா ஆமனு ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி வல் கிதாபி. மூமின் கூப்பிடுறதே ஈமான் கொண்டவர்களேன்னு கூப்பிட்டு அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுங்கப்பா, அல்லாஹ்வுடைய ரசூலை ஈமான் கொள்ளுங்கப்பா, அல்லாஹ்வுடைய கிதாபை ஈமான் கொள்ளுங்கப்பாங்கிற. அப்போ என்ன அர்த்தம்? ஈமானை இன்னும் நீங்கள் கொல்லலைன்னு அர்த்தம். ஆனால் கூப்பிட்றது என்னன்னு கூப்பிட்றான்? யாயோல் லசீனா ஆமனுன்னு கூப்பிட்றான். இது என்ன அப்படின்னா இந்த இடத்துல மேலோட்டம், அதாவது முஸ்லீம்னு வாயளவில் சொல்லிக்கிட்டாங்க, ஆனால் உள்ளத்தில் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால சொல்கிறான் மூமீன்களே ஈமான் கொள்ளுங்க, ஒழுங்கா ஈமான் கொள்ளுங்கன்னு சொல்கிறான். அப்போ இந்த அதான் சொல்கிறேன், இதுதான் வந்து கேள்வி வரும் குரான்ல. அப்போ மூமின்கள் இப்படி கூட இருப்பாங்களோ அப்படின்ட்டு. அதுக்கு தான் ரசூலா அந்த இடத்துல விளக்கம் சொல்கிறாங்க. இதே இன்னொரு இடத்துல பாருங்க, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் இப்போ இது கேட்டகரிஸ் பண்ண வரைக்கும் நமக்கு என்ன தெரியுது? வாயில சொல்கிற ஈமானு குறைந்த தரம், அப்படிதானே? ஒருத்தர் வாயில மட்டும் அல்லாஹ் நம்புறேங்கிறார், இது வந்து குறைந்த தரம். ஒருத்தர் உள்ளத்தில் அல்லாஹ் நம்புறாரு, இது வந்து உயர்ந்த தரம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உல்டாவாவும் ஒரு இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு குரான்ல. ரெண்டாவது அத்தியாயத்தில் 128, அது வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது அத்தியாயத்தில் 136. இதில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்கிறான், எங்கள் இறைவனே மேலும் எங்கள் இருவரையும் உனக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்த முஸ்லிம்களாக ஆக்கி வைப்பாயாக. யார்? இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? எங்களை முஸ்லிம்களாக ஆக்கி வை, மேலும் எங்கள் வழித்தோன்றல்களிலிருந்து முஸ்லிம்களாக வாழும் ஒரு சமூகத்தை தோற்றுவிப்பாயாக. எங்க சந்ததிகளையும் எப்படி ஆக்கு? முஸ்லிம்களா ஆக்கு. அப்போ இஸ்லாமுங்கிறதும் முஸ்லீம்ங்கிறதும் லோயர் கிரேடா இருந்தா, இப்போ லோயர் கிரேடை தான் இவங்க கேட்டாங்களா?
மூமின்களா ஆக்காத, வெறும் முஸ்லீம்களா நாங்கள் இருந்தால் போதும், எங்களை முஸ்லீமாக மாற்று, அப்போ கம்மி முஸ்லீமாக எங்களை மாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. அப்போ குரானில் பொறுத்த வரைக்கும் இஸ்லாம்ங்கிற இடத்துல முஸ்லீமும் மூமினும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, ஈமான்கிற இடத்துல இஸ்லாமும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, இஸ்லாம்ங்கிற இடத்துல ஈமானும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது அல்லாஹ் எதுக்கு வச்சிருக்கான்னு தெரியல. அது ஒரு ட்ராப் தானே. அது யாருடைய உள்ளங்கள்ல நோய் இருக்கும் அவன் என்ன பண்ணுவான்? நம்ம இஸ்லாம் வேற அதெல்லாம் பிரிச்சோம்னா என்ன பண்ணுவான்? அது எப்படிங்க, அது எப்படிங்க இங்கே? ஏன்னா ஈமான் கொண்டவர்கள் மேலே தான் என்ன கடமையாக்கப்பட்டிருக்கு? இக்காமத்து தீன் கடமையாக்கப்பட்டிருக்கு. மூமின்கள் மேலே தான் என்ன கடமையாக்கப்பட்டிருக்கு? இக்காமத்து தீன் கடமையாக்கப்பட்டிருக்கு. அப்போ அங்கே வந்து அல்லாஹ் வந்து சொல்லுவான் பின்னாடி, அது நிறைய விஷயங்கள் இருக்குது. மூமின்கள்லாம் இப்படி இருக்கணும், மூமின் நீங்கள் மூமின் கிடையாது, நீங்கள் அல்லாவை விட அவனுடைய தூதரை விட, அப்போ அதெல்லாம் வரும்ல ஒரு பட்டியல், அதெல்லாம் நேசிச்சிங்கன்னா அது நீங்கள் ஈமான் கொண்டவர்கள் ஆக மாட்டீங்க, அதெல்லாம் அல்லாஹ் எடுத்து பேசுவான். ஈமான் கொண்டவர்களை சொல்லாத ஏன் செய்யாத ஏன் வாயில பேசுறீங்க, அதெல்லாம் வருது இல்லை. இப்போ அதெல்லாம் அல்லாஹ் அங்கே குற்றம் பிடிக்கிறது நிறைய இடத்துல வரும். உண்மையான மூமின்கள் என்ன நினைப்பாங்க? எல்லாமே அல்லாஹ் நமக்கு சொன்னதுன்னு நினைச்சிருவான். ஆனால் நழுவுன்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுவான்? இந்த கேம் விளாடுவான். இஸ்லாத்துக்குள்ள மூமினை பிரித்து மூமினை இஸ்லாத்தில் போட்டு இது அதில் போட்டு அதுதானே இன்றைக்கி விளாட்றாங்க. எங்கே 5 தாங்க இஸ்லாமு, இவங்க எதுங்க 6வது ஒன்று புகுத்துறாங்க, பிதத்துங்க. 5 தான் இஸ்லாமு, அப்போ பெற்றோர்களுக்கு ஒன்றும் இல்லையா? அப்போ அங்கே கடமைகள் எவ்வளோ கடமைகள், குரான் பேசக்கூடிய கடமைகள் எதுவுமே தேவையில்லையா? அப்போ குரானை தூக்கி போட்டு அந்த ஒரு ஹதீஸ் எடுத்துக்கலாமா? அப்போ அதெல்லாம் வருதா இல்லையா? அப்போ இந்த இடத்துல இப்ராஹிம் நபி முஸ்லீமாக எங்களை மாற்று அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் என்னது இது வந்து லோயர் கிரேடு முஸ்லீம் கிடையாது. அப்போ ஏன்னா ஒரு மூமினா இருக்கிறாருன்னு இங்கே ஒருத்தர், அவர் முஸ்லீமும் கூட தானே. ஒரு மூமின் ஒருத்தர் இருக்கிறார், அவர் இன்க்ளூடட் முஸ்லீம். ஆனால் ஒரு முஸ்லீம் இருக்கிறார், அவர் இன்க்ளூடட் மூமின் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மூமின் தன்னை முஸ்லீம்னு சொல்லிக்கலாமா? சொல்லிக்கலாம். அதுதான் அவர் சொல்றார். இன்னும் சொல்ல போனா உலகத்தில் தன்னை ஒருவன் மூமின் என்று சொல்லலாமா அப்படின்னா இறை தூதரை தவிர வேற யாரும் சொல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்க எல்லாத்தையும் விட நான் அல்லாஹ்வை பயப்படுறவன். இது ரசூலா சொல்லலாம், வேற யாருக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுக்கவே இல்லை. அப்ப இன்னைக்கு நாம பிரிக்கிறோம்ல கேட்டகரி, பெயர் தாங்கி முஸ்லீம் அப்படிலாம் பிரிக்க வேண்டியதில்லை. பெயர் தாங்கியாக இருந்தாலும் அவன் அல்லாவையே நம்பாமலே இருந்தாலும், அல்லாவை நம்புறேன்னு வாயில சொல்றான் ஸ்டேட்மெண்ட்டு, முஸ்லீம் அவ்வளோதான். நம்பிட்டான் அவன், உண்மையில நம்புறான், அவன் மூமின். ஆனா அவனுக்கு நாம சர்டிபிகேட்டு கொடுக்கக்கூடாது. இவங்க சர்டிபிகேட் துனியால கொடுத்து தானே இவங்க ஃபித்னா ஃபசாத் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு துனியால இவங்களுடைய வியாபாரத்துக்கு அது தேவைப்படுது. இவங்க வந்து இணை வைத்து விட்டார்கள், இவங்களை வந்து இவங்க குறைந்த தர முஸ்லீம்கள் அப்படின்னு அந்த பிரிக்க வேலை வந்து பண்றதுனால இதெல்லாம் கையில வந்து இவங்க எடுக்கிறாங்க. அப்போ இஸ்லாம்னா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்டதுக்கு அவர் சொல்றது என்ன? கலிமா.
தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜு இதை செய்வது கடமை என்று நம்புபவர். இதை செய்யணும்னு கூட அவசியம் கிடையாது. இதை செஞ்சாதான் ஒருத்தர் முஸ்லீம். ஒருத்தர் தொழுவுல, இப்போ அவரை வந்து முஸ்லீம் இல்லைன்னு ஆயிர முடியுமா? ஒருத்தர் நோன்பு வைக்கல, அவர் முஸ்லீம் இல்லைன்னு ஆயிர முடியுமா? கிடையாது. ஆனால் அதை மறுத்துட்டு அவர் முஸ்லீம் இல்லைன்னு ஆயிரும். அவர் இஸ்லாத்தை விட்டு அவர் எப்படி போயிடுவார்? ஏன்னா அதான் சொர்க்கத்துக்கு போகிற மேட்ரு தனி, அது வந்து அல்லாஹ் ஈமான்ல வச்சிருக்கான். புரியுதா இல்லையா? பதட்டப்படுறது, இவர் முஸ்லீம்னா எப்படிங்க, ஏன் இவர் முஸ்லீம் சொல்லிட்டீங்கன்னா எப்படிங்க? விட்டு, முஸ்லீம்ங்கிறது துனியாவில் கேட்டகரைஸ் பண்ணுறதுக்கு, உலகத்தில் அவனை எப்படி கணக்கில் எடுத்துக்கிறது, புரியுதா இல்லையா? உலகத்தில் அவனை